உம் நாவை வைக்க என்னையும் நீர் அறிவீரே. என்னாலும் என்றென்றுமாய் உம் சமூகம் தொடர என்ன செய்தேன்? சொல்லிக் கொள்ளாத இல்லை என்றும் நான்.
எழுந்து நின்று கர்த்தருடைய சமூகம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த கூத்தனூர் பகுதியில தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இருக்கிற எல்லா ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக, ஆசீர்வாதத்திற்காக, தேவனுடைய நாம மகிமைக்காக இந்த இடத்துல கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க நம்ம எல்லாம் கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோமா? பிதாவாகிய தேவனே, நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய வல்ல நாமத்துக்கு நாங்கள் நன்றி ஆராதனை, துதி ஆராதனை, ஸ்தோத்திர ஆராதனை செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவராய் இருக்கிறீர், நீர் அதிசயங்களை காணப்படுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, அப்பாவுடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க சர்வ வல்லமையுள்ள உம்முடைய நாமத்தை துதிக்கிற எவ்விடத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தருக்கு நாங்கள் நன்றியோடு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். ஆமென். நன்றி ராஜா, நன்றி ராஜா, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கு ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடி. இன்றைய தினம் ஒருமித்து கூட உம் நாமத்தினால் தந்த நின் கிருபை உமக்கென்றும் ஸ்தோத்திரம். இயேசுநாதா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னழைகள் மனோகர கீதங்களால் எப்போதும். மனோகர மாபெரும் மன்னவரே உமக்கு. மன்னவரே உமக்கு. உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. Thank you அப்பா, உம்மை துதிக்கிறோம். இந்த நல்ல வேலையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம ஒரே ஒரு சங்கீதத்தை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். 24வது சங்கீதம்.
தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே அவன் கர்த்தரால் ஆசீர்வாத உட்பிரவேசிப்பார். யார் இந்த
மகிமையின் ராஜா, அவர் வல்லமையும் பராக்கிரமமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தை மகிமையின் ராஜா, அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாட்களிலே இந்த வீட்டிலே தேவனாகிய கர்த்தர் வரும்படியாய், ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தருடைய கரம் இறங்கும்படியாய் இந்த ஸ்தானத்திலே இந்த ஸ்தலத்திலே ஜெபிக்கிற, ஆராதிக்கிற, துதிக்கிற, ஆமென், கர்த்தருடைய சமூகத்திலே அன்பு கூர்ந்து மகிமைப்படுத்துகிற இந்த வாசஸ்தலத்தை ஆண்டவர் எல்லாம் விருதா ஆண்டவரே இதை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அநாதி கதவுகளே, ராஜாவும் எங்கள் தேவாதி தேவனும் எங்கள் இங்கே வருவீராக. நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். பிதா குமார் பரிசுத்த இந்த ஸ்தானத்தை நாங்கள் திறந்து வைக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயம் எல்லாரும் இயேசு ஜெயம் நமக்கே பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். மகிமை என்றும் அல்லேலூயா துதி எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். ஹோசன்னா ஜெயமே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே. எரிகோ கோட்டை நின்றாலும் பயமில்லை, கலக்கமில்லை. ஹோசன்னா கீதம் பாடுவோம். ஜெயமே, ஹோசன்னா ஜெயமே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே.